அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம், செழிப்பு, மன மகிழ்ச்சி, எதிர்பார்த்த வாழ்க்கை, எதிர்பார்க்கக்கூடிய சில கனவுகள் நினைவாகி நிஜமான ஒரு சந்தோஷம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும் இந்த 2026 அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட இந்த 2026 ராசி பலன்களை கன்னிராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு சாதகமான ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆண்டாக இது அமையப்போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக இப்போ நம்ம பார்க்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கன்னிங்கிறது கௌரவமான ராசி, முழுமையான அன்பு உள்ளம் கொண்ட ராசி கன்னி ராசி. கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. ஓரளவுக்கு படிச்சிருந்தாலும் அதிகமாக படித்தவங்களுக்கு சவால் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அறிவாளிகளாக இருப்பீங்க. கண்டிப்பாக கன்னிராசியுடைய தன்மை. அது மட்டும் கிடையாது, அடுத்தவங்களுடைய பிரச்சனைக்கு போக மாட்டீங்க. ஆனால் அடுத்தவங்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு முன்னே போய் உட்காருவீங்க. ஆனால் உங்களுடைய பிரச்சனையை தீர்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு இது வரைக்கும் யாரும் இல்லை. தனிமரமாக தான் வாழ்கிற மாதிரி சூழ்நிலை சமீப காலமாக இருக்குது. இந்த சூழ்நிலை இருந்தாலும் நமக்கு சில வாய்ப்புகள் பெரிய அளவில் உங்களுக்கு கிடைச்சிருந்தாலும், ஆனால் கை கெட்டினது வாய் கெட்டல, இருந்த அளவுக்கு இப்போ வந்து பிரச்சனையை கொடுத்துருச்சு. வேலையிலையும் சில நெருக்கடிகள், சில சமாளிக்க முடியாத சில சூழ்நிலைகள் உருவாகுது. எல்லாத்த விட மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோடு தான் கன்னிராசி அன்பர்கள் இருப்பீங்க. சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா ஆரோக்கியம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குங்க. இதுதான் நோயின்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, என்னவோ கொஞ்சம் பலவீனமான மாதிரி இருக்குங்க, மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்படி சிலருக்கு பார்த்தோம்னா இந்த சமீப காலத்தில் 7ஆம் இடத்துல சனி போய் உட்கார்ந்ததுலேருந்து அப்படியே குடும்ப வாழ்க்கையில் சில கசப்புகள் ஏற்பட்டிருக்கும். அது சிலருக்கு குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், சிலருக்கு பார்த்தோம்னா எதிர்பார்த்தா நட்பு சார்ந்தவங்களாக இருக்கலாம், இல்லையா ஃப்ரெண்ட்ஷிப் சம்மந்தப்பட்டது ரீதியில் இருக்கலாம். ஏன்னா 7ஆம் இடங்கிறது ஒருத்தருக்கு ஒரு பார்ட்னர்ஷிப். அந்த இடத்துல போய் சனி பகவான் உட்காந்துருச்சு. அந்த சனி பகவான் உங்களுடைய ஜென்மத்தை பார்த்துட்டு இருந்தது, சரிங்களா? அப்போது உங்களுடைய அந்த சனி பார்க்கும்போது உங்களை முடக்கி உட்கார வச்ச மாதிரி. அது சிலருக்கு பொருளாதார விதத்தில் நெருக்கடி இருக்கும். பொருளாதாரங்கிற பண விஷயம் நல்லா தாராளமாக செலவு பண்ணு, எல்லோரும் ஒரு கஷ்டம்னா என் கையில் இல்லைனா கூட பக்கத்தில் கடன் வாங்கி அதை நான் கொடுத்துருவேன், அடுத்தவங்களுக்கு ஓடி போய் உதவி தான் செஞ்சுங்க. ஆனால் இப்போ பார்த்தோம்னா அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு கூட என் கையில் காசு இல்லை. அதை விட என்னுடைய பிரச்சனையை நான் தீர்த்துக்க முடியாத ஒரு மன சூழ்நிலையில் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறேங்க. ஆனால் சின்ன விஷயங்களை நீங்கள் ஆசைப்பட மாட்டீங்க. எது ஆசைப்பட்டாலும் பெருசாக தான் ஆசைப்படுவீங்க. அதாவது உண்மையை சொல்ல போனால் கோடிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக என்னால் சம்பாதிக்க முடியும்னு நினைக்கக்கூடிய ஒரு திறமையானவங்க தான் கன்னிராசிக்காரர். ஆனால் அப்பேற்பட்டவங்க இன்றைக்கி என்னென்னா நம்மக்கிட்ட பலம் இருக்குது, அனுபவம் இருக்குது, திறமை இருக்கும். ஆனால் அதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லை. இருந்த வாய்ப்புகள் பறி போயிருச்சு. எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அமைய மாட்டேங்குது. கால தாமதம் ஏற்படுது. இதுதான் உங்களுடைய பிரச்சனை. இந்த தாமதங்கள் எல்லாமே 2026 தடையில்லாமல் கண்டிப்பாக நடக்கும். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, கண்டிப்பாக நடக்குமா? சந்தேகத்தோடு நினைக்க வேண்டாங்க, உறுதியாக நினைங்க. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் இருக்கும். காரணம் என்னென்னா, இந்த சனி பகவான் கண்டக சனி நடக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த சனி பகவானை குரு 11ஆம் இடத்துக்கு மே மாதம் பயிற்சி ஆயிடுவார். சரிங்களா? அப்போது இந்த ஜூன்லேருந்து பார்த்தோம்னா அந்த சனி பார்க்கும்போது, அதாவது சனி அஷ்டம சனி அப்படியே தாக்கம் உங்களுக்கு டோட்டலாக குறைஞ்சிரும். ஆமாங்க, அதுக்கு முன்னால் ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்கள், மே மாதம்லேருந்து ஜனவரியிலேருந்து எப்படிங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை 5ஆம் பார்வையாக அதுக்கு முன்னால் பார்த்துட்ருப்பார். எது ஜனவரியிலிருந்து இப்போ தற்சமயத்தில் வக்கரத்தில் இருக்கிறாரு, பெயர்ச்சி அதிசார பயிற்சி ஆகியிருக்கிறாரு. ஆனால் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு பார்த்தீங்களா? இந்த 2026 பிறக்கும்போது கண்டிப்பாக குடும்பஸ்தானத்தில் இருந்த குழப்பம், 2ஆம் இடங்கிறது குடும்பஸ்தானம். இன்னொன்று ஒரு விதத்தில் பார்த்தோம்னா அது குடும்பஸ்தானம் மட்டும் இல்லை, தனஸ்தானமும் அதுதான் ஆச்சுங்களா? அப்போது நம்மளுடைய குடும்பம், அதே மாதிரி பணம், அதே மாதிரி சில பிரச்சனைகள், நம்மளுடைய பேச்சு, நம்ம வந்து அப்படியே இன்றைக்கி அப்படியே டல்லான மாதிரி இருக்கும். எங்கே பேசணுமோ அங்கே பேச தெரிய முடியாது, எங்கே சொல்லணுமோ அந்த சந்தர்ப்பம் கிடைக்காது. இன்றைக்கி அப்படியே பேசினாலும் தப்பாக போயிடும். நம்மளால் வந்து எதையுமே வந்து போராட முடிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு புரிய மாட்டேங்குது. ஆக மொத்தத்தில் நமக்கு கீழே இருக்கிறவங்க, நம்ம யாருக்கு உதவி செஞ்சோமோ அவங்க இன்றைக்கி மேலே வந்துட்டாங்க. நம்ம எங்கே நம்ம கஷ்டப்பட்டு நம்ம சாதிச்சு ஓரளவு பொசிஷனில் இருந்தோமோ நாம் இன்றைக்கி கீழே வந்துட்டோம். இதே ஒரு மன கஷ்டங்கள், மனக்கசப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக சரியாயிரும் நிச்சயமாக. அது மட்டும் இல்லாமல் இந்த குரு சம்மந்தப்பட்ட ரீதியில் பார்த்துட்டு போனால் கரெக்டாக 7ஆம் பார்வையும் உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்குது. அப்போது வண்டி வாகனம், இந்த வீடு சார்ந்த விஷயங்கள் சில பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா? அது எல்லாமே கிளியர் ஆகும். ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, ஒரு இடம் வாங்கினேன் பிரச்சனையாகி போச்சு, இல்லை ஒரு பணம் கட்டிட்டேன் இன்னும் கிரையம் பண்ணல, இல்லை ஒரு பூர்வீக சொத்து இருக்குங்க பிரச்சனையாகவே போயிட்டுருக்குங்க, இல்லை வழக்காக போயிட்டுருக்குதுங்க. இன்றைக்கி அதெல்லாம் வந்து மற்றவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. நமக்கு வர வேண்டியது கொடுக்கணும் நினைக்கிறவங்க ஒருத்தரானாலும் கெடுக்கணும்னு நினைக்கிறவங்களால கொடுக்காம இருக்கிறாங்க, அதனால் நான் தவிச்சிட்டு இருக்கிறேங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலாம் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கோர்ட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பூர்வீக சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வாங்கின இடத்த விற்க முடியலனாலும் சரி, அதே மாதிரி ஒரு கிரையமே பண்ணுறதுல பிரச்சனை இருந்து இன்றைக்கி வந்து ஒரு டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருந்தாலும் கண்டிப்பாக சட்ட சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் பஞ்சாயத்தாக இருந்தாலும் தீர்த்துக்குங்க. இது இந்த விஷயம் மட்டும் கிடையாதுங்க, சொத்து பிரச்சனை மட்டும் இல்லைங்க, வாழ்க்கை பிரச்சனை, ஒரு டைவர்ஸ் கேஸாக இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களை நினச்ச மாதிரியே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதாவது சாதகமாக அமையும். நிச்சயமாக இந்த 2026 உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இன்னொன்று பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல கேது இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது முன்னோர்கள் ஜீவ சமாதிகள் இருக்குது பார்த்தீங்களா, சித்தர்கள், அதே மாதிரி மகான்கள் வாழ்ந்த ஜீவ சமாதிகளுக்கு, அதாவது உங்களுக்கு பிடிச்ச நாளுங்கிறத விட முடிஞ்ச வரை பிடிச்ச நாளும் போயிட்டு வரலாம். அப்படின்னா வியாழக்கிழமை நாளில் நீங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய மன அமைதி பிறக்கும். சில வாய்ப்புகள் சக்ஸஸாக உங்களுக்கு தடைகளை நீக்கி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உருவாகும். இன்னொரு விதத்தில் பார்த்தோம்னா எப்போவுமே சனிக்கிழமை நாளில் அதாவது சுத்த சைவமான உணவுகளை எடுத்துக்கோங்க. மற்றவங்களுக்கு, அதாவது வயதானவர்களுக்கு, அதாவது வயசுக்கு மீறிய அது உடல்நலம் குன்றியவர்களுக்கு, அவங்களுக்கு எல்லாமே ஏதோ ஒரு அன்னதானமோ இல்லை உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று சில உதவிகள் செய்யுங்க. உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஒரு அற்புதமாக உங்களுக்கு அமையும். அதே நேரத்தில் 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த வருஷம் முழுசாக அப்படி தான் இருக்குங்க. டிசம்பர் 5ஆம் தேதி, அதாவது கடைசியில் இந்த வருஷம் கடைசியில் பயிற்சியாகும். இருந்தாலும் இந்த 2026 பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல கேது. இது என்னங்க பலன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி, அதாவது மகான்களை வணங்குறது, பெரியவங்களுடைய ஆதரவு, பெரியவங்களுடைய மதித்து நடக்கிறது, பெரியவங்களுடைய சில வார்த்தைகளை கேட்டு நடக்கிறது. நீங்கள் சிறு வயதாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள், சக்ஸஸாக இருக்கும். இந்த 6ஆம் இடத்துல ராகு இருக்குன்னா திடீர் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸாக கொடுக்கும். புரியுங்களா? சிலருக்கு ஒரு கனவு இருக்கும், பிடிச்சவங்களோட அதாவது கொஞ்சம் நட்பு வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. அந்த நட்பு நிலைச்சி இல்லாமல் போயிட்டுருக்கும். அது மட்டும் இல்லை, சில குடும்ப வாழ்க்கையிலையும் சில கசப்புகள் இருக்கும், சரியாயிரும். உங்களை எதிரி யார் வந்து உங்களை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னால் இந்த வருஷம் நீங்கள் சாதிச்சிருவீங்க, ஜெயிச்சிருவீங்க. அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீண் வம்பு வழக்கு கோர்ட்டு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நமக்கு வந்து வர வேண்டிய பணம் மற்றவங்க லாக் பண்ணி நமக்கு கிடைக்காமல் தடுத்தாலும் சரி, அது எல்லாமே சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. அப்படி பல விதமான சில விஷயங்கள் கண்டிப்பாக சாதகமாக முடியும். திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு நிச்சயமாக திருமண வாய்ப்புகள் தடப்பட்டது எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த 2026 அமையப்போகுது. எல்லாத்த விட புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்க போகுது. எத்தனையோ வைத்தியம் பார்த்தோம், அது இது பார்த்தோம், எதுவும் அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு கிடைக்க போகுது. ஆக மொத்தத்தில் 2026 உங்களுடைய செல்வ செழிப்பு மிக்க ஒரு வருடமாக அமையும். அதே நேரத்தில் கொஞ்சம் எல்லா விஷயங்களையும் வண்டி, வாகனம், போக்குவரத்து கவனம், ஆரோக்கியம் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப பெஸ்ட். சரிங்களா? இன்னொரு விதம் சொல்லப்போனால் இது கோச்சார அடிப்படையில் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் சந்திரனை வச்சு சொல்லியிருக்கிறேன். ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தில் தான் லக்னம், என்ன தசாபுத்தி நடக்குது, உங்களுடைய நட்சத்திரம், இது எல்லாமே பிறப்பு ஜனன ஜாதகத்தில் தான் தெரியும். முழுமையான பலன்களை ஜாதகம் மூலியத்தில் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதனால் இது வரைக்கும் உங்களுடைய ஜாதகம் பார்க்காமல் இருந்தால் நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place மூணையும் தெரியப்படுத்தி உங்களுடைய முழுமையான ஜாதக பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சந்தேகங்கள் இருந்தாலும் தெளிவுபடுத்திக்கலாம். தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை இதே மாதிரி ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.